வீட்டு பக்கமே வரதில்ல, வருவீங்களே அப்பப்ப.
நான் எப்போ வருவேன் பாப்பா? எங்க இருக்கு உங்க வீடு? எங்க இருக்கு?
பொய் சொல்லாதீங்க, பஜனை கோவில் ஸ்ட்ரீட்ல நீங்க தானே வருவீங்க.
எப்பம்மா
பஜனை கோயில் ஸ்ட்ரீட்டுக்கா?
இப்பெல்லாம் வரதே இல்லை, நான் பாக்குறது இல்ல.
ஏய், யார் இந்த பிள்ளை?
என்ன கேக்குற? உன்னை பார்த்து தானே பேசுறாங்க.
வந்திருக்கீங்களே, எத்தனை நிறைய தடவை வந்திருக்கீங்கல்ல.
எங்க பாப்பா?
என்ன கூட பாத்திருக்கீங்க. நான் ஆண்ட்ரியா.
நல்லா திங்க் பண்ணி பாருங்க, நாமத்து வரோம்.
எங்க பாப்பா சொல்ற பஜனை கோயில் ஸ்ட்ரீட்ல நீ?
அங்க ஒரு டெய்லர் கடை இருக்கும்ல, அந்த டெய்லர் கடையில ஒரு ஆண்டி இருப்பாங்க. அந்த ஆண்டி கூட கூட நீங்க நிறைய தடவை கடைக்கு போயிருக்கீங்களே.
ஆண்டி கூடயா?
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
அதுதான் கரெக்டா சொல்லுது ரவி.
நீங்க நிறைய தடவை அந்த ஆண்டியை வண்டியில ஏத்திட்டு போவீங்களா, எனக்கு தெரியும், நல்லா தெரியும். நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அனிதா
யாரு அந்த அனிதா?
இருடி ஒரு நிமிஷம், நானே யோசிக்கிறேன்.
யோசிக்கிறியா?
எவன் தெரியலையே, அது ஏகப்பட்ட பேரை கரெக்ட் பண்ணிருக்கோம்.
அப்ப நிறைய பேர்
நம்ம இந்த அனிதான்றது யாருன்னு தெரியலையே.
என்னது?
ஒரு இடம் ரெண்டு இடமா இருந்தா நான் இருக்கும், ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு.
ஏன் நான் கூப்பிட்டு வரமாட்டியா நீ?
வரலாம், இங்க எதுக்கு கூப்பிட்டு வந்த?
வடை சுட சுடுறியா வடைய? நீ தான் வாயில நல்லா வடை சுடுவிய, சுடு.
உன்னை விட வாடா.
இங்கேயே உட்கார நல்லா இருக்கு. ஏப்பா உட்காரு.
எதுக்குடா கூப்பிட்டு வந்த? எதுவுமே சொல்லாம கொள்ளாம.
என்ன ஏதோ மூணாவது மனுஷன் கூப்பிடுற மாதிரி நம்ம வரதுக்கே அவ்வளவு தயங்குற?
மூணாவது மனுஷன், மூணாவது மனுஷன் கூப்பிட்டாலும் போலாம்.
நான் கூப்பிட்டா நீ சாவறதுக்கு கூட வரணும். மலை மேல இருந்து குதிக்க போறோம் அப்படின்னு சொன்னா கூட நீ வந்தாகணும், சரியா? நான் வரல, எதுக்கு, ஏன், யாருக்கு எங்க கூட்டிட்டு போற, யாரை பக்கம் போற, அதெல்லாம் கேட்க கூடாது.
இதுக்குதான்
எப்படி புன்னகை மன்னன்ல ரேகாவும் கமலஹாசன் மேல இருந்து குதிச்சாங்களோ அந்த மாதிரி நம்ம குதிக்கணும்.
நீ முதல்ல குதிச்சு சாவயா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா.
ஓகேவா? குதிக்கிறப்ப நான் மட்டும் கையில மாட்டி தப்பிச்சிருவானா, நீ குதிச்சு செத்துருவியா?
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
அதானே சாருக்கு பிளானு.
அதனால இங்க பாரு, எப்ப பாரு சண்டை போட்டு சண்டை போட்டு போர் அடிக்குதுடா.
அதுக்கு
நம்ம கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணுவோம். அதுக்கு தான் உன்னை இங்க பார்க் கூட்டின்னு வந்தேன். இங்க நல்லா இருக்குல்ல?
வேற எதனா யோசிடா.
ஏன் என்னாச்சு?
இந்த ரொமான்ஸ் கேம்ஸ் எல்லாம் உனக்கு செட் ஆகாது, உனக்கு வரவும் வராது.
அப்படியா? அது எனக்கு கரெக்டு தான்ப்பா. எல்லாரும் பார்த்து எனக்கு காமெடி பீஸ்ன்றாங்கப்பா. சே, அசிங்கமா போகுது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நமக்குள்ள சமாதானம் பண்ணிப்போம். இந்த பாரு, இந்த பழம் விட்டுக்கலாம். பழம் விடு. இது உள்ள நீ இப்படி விட்டோன்னா நம்ம பழம்னு அர்த்தம். இல்லைன்னா இப்படி அமுக்குறேன்னா பழம்னு அர்த்தம். பழம்.
பழம்.
Thanks Radha.
ஐயா வாயப்பாரு.
நம்ம சண்டை போடக்கூடாதுன்னா நம்ம ஏதாவது படத்துக்கு போலாமா?
வேற என்ன பழம்? என்ன படம்டா? என்ன படம் போலாம்?
இப்போ ஸ்டார் படம் புக் ஆயிருக்கான், கவின் நடிச்சது, நல்லா நடிச்சிருக்கா போலியா.
ம்,
இந்த மாதிரி புது ஹீரோ புதுசாக வரவங்களுக்குலாம் நம்ம வந்து போயிட்டு பார்த்து அவங்கள கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி அவங்கள பெரிய ஆளாக்கி விடலாம்ல. அதான் சொல்கிறேன்ப்பா. ஸ்டார் படத்துக்கு போகலாமா?
சரி போலாம்.
ஓகே, இது நம்ம புக் பண்ணிடலாம் டிக்கெட்டை.
எவ்வளோன்னு பாரு டிக்கெட்டு.
எவ்வளோ இருந்தா என்ன?
டைமிங் பாருடா.
இரு நான் பாக்குறேன்.
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க?
யார் பாப்பா?
வரதே இல்லை வீட்டு பக்கம்.
ஹலோ, நேத்து அடிக்க வர்றேன், நீங்க வரவே இல்ல.
யார் பாப்பா?
தள்ளுங்க. ஆ தள்ளுங்க, தள்ளி உட்காருங்க.
என்ன அது? யார் உனக்கு தெரிஞ்ச பொண்ணா?
சரி,
வீட்டு பக்கமே வரதில்ல, வருவீங்களே அப்பப்ப.
நான் எப்ப வருவேன் பாப்பா? எங்க இருக்கு உங்க வீடு? எங்க இருக்கு?
பொய் சொல்லாதீங்க, பஜனை கோவில் ஸ்ட்ரீட்ல நீங்க தானே வருவீங்க.
எப்பம்மா?
பஜனை கோயில் ஸ்ட்ரீட்டுக்கா?
இப்பெல்லாம் வரதே இல்லை, நான் பாக்குறதும் இல்லை.
ஏய், யார் இந்த பிள்ளை?
என்ன கேக்குற?
வருவீங்க எனக்கு தெரியும்.
உன்னை பார்த்து தானே பேசுறாங்க.
வந்திருக்கீங்களே, எத்தனை நிறைய தடவை வந்திருக்கீங்கல்ல, என்ன கூட பார்த்துருக்கீங்க.
எங்க பாப்பா வந்திருக்காரு?
நான் தான் ஆண்ட்ரியா.
நல்லா திங்க் பண்ணி பாருங்க, நாமத்து வரும்.
தெரியலையா என்ன
தெரியல எனக்கு,
யார் பாப்பா? யாரோட பொண்ணது?
உங்களுக்கு தெரியும்?
யார் நீ?
தெரியல. யார் கூட வந்த பாப்பா நீ?
நான் தனியாக தான் வந்தேன்.
தனியா.
தனியாவா?
இந்த அங்கிள் எப்படி தெரியும் உனக்கு?
அவர் அப்பப்போ எங்கள் வீட்டு பக்கம் வருவார்.
எதுக்காக?
வருவார்.
அதான் என்ன விஷயமா?
எங்க பாப்பா சொல்ற பஜனை கோயில் ஸ்ட்ரீட்ல நீ?
அங்கே ஒரு டெய்லர் கடை இருக்கும்ல, அந்த டெய்லர் கடையில் ஒரு ஆண்டி இருப்பாங்க. அந்த ஆண்டி கூட கூட நீங்கள் நிறைய தடவை கடைக்கு போயிருக்கீங்களே. பேரு
ஆண்டி குடியா?
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
ஆமா, அன்னைக்கு கூட வந்து கேட்டீங்க அந்த ஆண்டி வீட்டில் இல்லையான்னு. அனிதா ஆண்டி எனக்கு தெரியும். அப்போ நிறைய தடவை நான் அவங்கள பார்த்துருக்கேன்.
அனிதா.
அனிதா ஆண்டியா? யாரும்மா அவங்க?
ஆமா, என் வீடு பக்கத்து வீடு தான் அவங்க. அதான்
சரி பாப்பா, அது ஏன் வந்து இங்க சொல்லிட்டு இருக்க? போ, நீ வீட்டுக்கு போ, உங்க அம்மா அப்பா தேட போறாங்க, போ கிளம்பு.
ஒரு நிமிஷம் இரு பாப்பா.
நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
அனிதா ஆண்டி யாரு? எப்ப அவர் கூட பாத்து?
என் வீடு பக்கத்து வீடு.
சரி, என்ன எதுக்காக வருவாரு இவரு அனிதா ஆண்டி கிட்ட?
அதெல்லாம் தெரியாது. வந்து கேட்பாரு இருக்காங்க இல்லையான்னு. நான் இல்லைன்னு சொன்னே போயிடுவாரு.
எத்தனை தடவை வந்தாரு? எப்ப எப்பெல்லாம் வந்தாரு? என்ன பாப்பா
பாப்பா நீ கிளம்பு பாப்பா, உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா தேடுவாங்க, போ, சொன்னா கேளு.
நான் ஏன் போகணும்? நான் இங்கே தான் இருப்பேன். தெரிஞ்ச அங்கிள் தானே, பேசுறதுல என்ன தப்பு?
தெரிஞ்ச அங்கிள்னா உங்க வீட்டுக்கிட்ட வரப்ப பேசு, இங்க எதுக்கு வந்து சொல்ற? போ.
அந்த பொண்ணை எதுக்கு துரத்திட்டு இருக்க நீ?
நான் துரத்தலப்பா.
நான் இங்கே தான் இருப்பேன்.
என்னதான் சொல்ல வந்து நானும் கேக்குறேனே. என்ன பாப்பா என்ன ஆச்சு? என்ன இந்த அங்கிள் எப்படி தெரியும் உனக்கு? எதனால வருவாரு அங்க?
தெரியல, வருவார் நிறைய தடவை, அவ்வளோதான்.
எப்பப்பெல்லாம் வருவாரு?
அவரு பாக்ஸரு, சும்மா பார்த்துட்டு போறாரு.
எந்த டைம்ல பாத்திருக்க நீ?
பாப்பா உனக்கு இங்க பாரு, நான் அங்கிள் 50 ரூபா தரேன், போ, போய் ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பு போ.
அதெல்லாம் தெரியல,
இங்க பாரு,
எதுக்கு நீ எதுக்கு தர பாப்பா? அங்க பாரு பாப்பா, நான் வேணா 50 ரூபாய் தரேன். என்ன நடந்துச்சு எதுன்னு தெளிவா என்கிட்ட சொல்லு பாப்பா.
எனக்கு தெரியல.
உனக்கு என்ன வேணுமோ ஆன்ட்டி நான் வாங்கி தரேன்.
நிறைய தடவை வர்றாரு, நிறைய தடவை வருவார்.
இங்க பாரு, ஆன்ட்டி நான் வாங்கி தரேன்டா தங்கம்.
ஏய் யாரோ தெரியாத பொண்ணுகிட்ட எதுக்கு நீ உட்கார்ந்து பேசிட்டு இருக்க நீ? யாருன்னே தெரியல இந்த பொண்ணு. பாப்பா நீ கிளம்பு பாப்பா.
நீ கம்முனு இரு.
அங்கிள், நீங்க ராயல் என்ஃபீல்ட் பைக் வச்சிருக்கீங்களா? எனக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ஐயோ,
ராயல் என்ஃபீல்டா?
நிறைய தடவை பார்த்துருக்கேன்,
ஏய், எப்படி உன் பைக் தெரியும் அவளுக்கு? சரி, நீ தான் இல்ல,
நிறைய தடவை வந்திருக்கேன்.
அங்கிள் கிட்ட வண்டியிலடா, சைக்கிள் தானே வச்சு ஓட்டிட்டு இருக்கேன் நானு.
உன்ன மாதிரி தான் இருப்பாங்க 4 பேரு. அதுதான் கரெக்டா சொல்லுது ரவி.
நீங்க நிறைய தடவை அந்த ஆன்ட்டியை வண்டியில ஏத்திட்டு போவீங்களா? எனக்கு தெரியும், நல்லா தெரியும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அந்த மாதிரிலாம் இல்ல ராதா, இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது ராதா எனக்கு. இந்த பொண்ணு வேற யாரோ பேசிட்டு என்னன்னு சொல்லிது
வண்டியில ஏத்திட்டு போவாரா?
ஆமா,
என்ன ரவி?
ராதா, சத்தியமா தெரியாது ராதா எனக்கு இந்த பொண்ணு.
சரி விடுங்க. நீங்க இல்ல, வேற யாரோ,
வேற யாரோவா?
ஏய் பாப்பா இரு ஒரு நிமிஷம்.
வேற யாரோ தான்.
வேற பாப்பா நில்லு பாப்பா.
ஏய் பாப்பா, எவ்வளவு பெரிய வேலை பார்த்துட்டு போகுது பத்தியா இது அந்த பொண்ணு?
எதுக்கு துரத்துன நீ?
குழந்த ரூபத்துல இப்படி ஒரு குள்ளக்கார பக்கியா?
நான் துரத்தலடி.
நான் என்ன தெரியல, நான் கேட்டிருப்பேன்ல.
ஏன் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாதுடி சத்தியமா.
யாருன்னு தெரியாம கரெக்டா உன் வண்டி பேரை சொல்லுது, அந்த ஆண்டியை இட்டுன்னு போகணும்னு சொல்லுது. எத்தனை தடவை உட்கார வச்சு இட்டுன்னு போன நீ? இந்த லட்சத்துல சண்டை போடக்கூடாது, நம்ம நிம்மதியா இருக்கலாம், படத்துக்கு போலாம். என்னடா அது?
ராதா சத்தியமா அந்த பொண்ணை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்ல ராதா.
முன்ன பின்ன பார்த்தது இல்லையா?
ஆமா ராதா.
தெளிவா உன்னை சொல்லுது அது கரெக்டா. குழந்தைங்க பொய் சொல்லாது, புரியுதா? இதெல்லாம் மறைக்கணுன்றதுக்காக தான் என்கிட்ட ஐஸ் வைக்கிறியா நீ? இதுக்காக தான் படத்துக்கு போலாம்னு சொன்னியா?
கடவுளே,
இதுதான் கூட்டு வந்து ஐஸ் வச்சுட்டு இருக்கீங்க நீ.
நான் உன்ன நல்லா தாண்டி பேச வந்தேன். யாருன்னே தெரியல இந்த பொண்ணு வந்து ஏன்டோட எதுல உல வச்சுட்டு போகுது அது.
போதும், இனிமே உன் பேச்ச கேக்குற மாதிரி நான் இல்ல.
ராதா சத்தியமா ராதா.
நீ இந்த வேலை நீ பண்ணிட்டு இருக்கியா? கண்டவெல்லாம் வண்டியில உட்கார வச்சு கூட்டு போவா, உன் கூட நான் குடும்பம் நடத்தணுமா?
ஏய் நான் யாரையும் கூட்டின்னு போல சத்தியம் உன் மேல.
ஏய் சத்தியம் இது பண்ற வேலை வச்சுக்காத என்கிட்ட. அந்த பொண்ணுதான் தெளிவா சொல்லுது.
அந்த பொண்ணு யாருன்னு பாரு. அந்த பொண்ணு வேற யாரும் பார்த்துட்டு என்ன சொல்லுது ராதா?
எனக்கு தேவை இல்ல. நான் இனிமே உன் கூட குடும்பம் நடத்துறதா ஐடியா இல்ல. இனிமே எத்தனை பேர் கூட்டு போயிருக்கேன் பைக்ல?
ஐயோ நான் யாரையும் கூட்டு போறதே கிடையாது. எனக்கு டபுள்ஸ் அடிக்க தெரியாது.
கரெக்டா சொல்லு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
உனக்கு உன்னோட பைக்கெல்லாம் கரெக்டா சொல்லுது, நீ எப்பெல்லாம் வரன்னு சொல்லுது.
ஆமா நான் ஊர்லயே நான் தான் என்ஃபீல்டு பைக் வச்சிருக்கானா?
யாரு அது அனிதா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எவாவ?
அனிதா
யாரு அந்த அனிதா?
இருடி ஒரு நிமிஷம் நானே யோசிக்கிறேன்.
யோசிக்கிறியா?
எவன் தெரியலையே, ஏகப்பட்ட பேரை கரெக்ட் பண்ணிருக்கோம் நம்ம.
அப்ப நிறைய பேர்.
இந்த அனிதான்றது யாருன்னு தெரியலையே.
என்னது
ஒரு இடம் ரெண்டு இடமா இருந்தா நான் இருக்கும், ஓராயிரம் இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு.
பஜனை கோயில் ஸ்ட்ரீட் எங்க இருக்கு அது?
ரவி நடிக்காத ரவி.
மடிப்பக்கத்துல
ரவி என்னை ஏமாத்தாத, ஏமாத்தாதானே
இல்லடி, அதை விடு. இப்ப அந்த பொண்ணு சொன்ன மாதிரி உண்மையிலேயே அங்க ஒரு அனிதான் டைலர் இருக்காங்களா? போய் பாப்போமா.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஜென்மமா?
அந்த பொண்ணு அட்ரஸ் சொல்லிட்டு போயிருக்கல பஜனை கோயில் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு.
அப்ப ஏகப்பட்டது இருக்கா ரவி?
சத்தியமா சொல்றேன், நான் எங்கேயும் பஜனை பண்ணதே இல்ல ராதா.
என்னது என்ன சொல்ற?
நான் எந்த பஜனை கோயில் ஸ்ட்ரீட் போய் பஜனை பாடல.
உன்னை பஜனை பாடலன்னு சொல்ல, அந்த ஆண்டியை கூட்டு நீ உட்கார வச்சுட்டு போனியா இல்லையா?
அந்த ஆண்டியை கூப்பிட்டு உட்கார வச்சேனா எங்கேயுமே போல.
உட்கார வச்சு போனியா இல்லையா?
இந்த எந்த ஆண்டி முதல்ல யாருன்னே தெரியலையே. போயிட்டியா அந்த பொண்ணு போன ஏதோ ஒரு போன பொண்ணு என்னை பார்த்துட்டு சொல்லிட்டு போகுதுன்னா அதையே நம்பிட்டு சண்டைக்கு வர பத்தியா?
தெளி சந்தேகப்படல, அதேதான் நீ சந்தேகப்படுறதுக்கெல்லாம் கிடையாதுங்க.
அப்போ என்ன சந்தேகப்படுறியா?
டைமே இல்ல எனக்கு. அப்ப நம்பாம என்ன பண்ணுவாங்க?
சரி ஒரு நிமிஷம் ஈர, நம்ம என்ன பண்ணலாம் இப்போ? அந்த பொண்ணு பஜனை கோயில் ஸ்ட்ரீட் தானே சொல்லிச்சு, வா இந்த ஏரியால பஜனை கோயில் ஸ்ட்ரீட் எங்கன்னு சொல்லி கேட்போம்.
கேட்டு
அந்த இடத்துல ஏதாவது டைலர் கடை இருக்கான்னு பார்ப்போம்.
பார்த்து
அப்படி அந்த இடத்துல அப்படி ஒரு லேடியே இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்?
லேடி இல்லாம
அது யாரோ உஸ்பிட்டு இருக்கான், என் ஃப்ரெண்டு ஒன்று அனுப்பிச்சிருக்கான் அந்த குழந்தைய சொல்லி கொடுத்து. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து பிடிக்கல நினைக்கிறேன். அநேகமா எனக்கு உங்க அம்மா மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்க அம்மா தான் காசு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அந்த குழந்தைய.
இதெல்லாம் எங்க குடும்பத்துல யாரும் இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க, புரியுதா?
அப்படியே உங்க குடும்பம் அப்படியே நேர்மை, அப்படியே எல்லாம் அப்படியே நேர்மையான குடும்பம் உங்களுது.
ஏ திருந்தவே மாட்டியா?
அதான் எனக்கு தெரியலன்னு சொல்றேன் ராதா. என்ன ராதா இப்பதான் ராதா உனக்கு கூட சமாதானப்படுத்தி பேசியிருந்தேன் நானு. அப்ப நீ படத்துக்கு வரலையா?
இதுக்கு மேலே நான் படத்துக்கு வரணுமா? போ, கூட்டு போ அந்த அனிதாவா கினிதாவா.
சீ, ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பார்க்குறேன் இரு, வேற யாராவது இருக்காங்களான்ட்டு. என்ன டிக்கெட் வேற புக் பண்ணிட்டேன்.
என்னது?
டிக்கெட் வேற புக் பண்ணிட்டு இப்போ நீ வேற வரலன்னு சொல்லிட்டியா? பேசாம சரி நான் பார்க்குறேன். வாசுகி ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்குறேன். நான் வாசுகி கூடயே போகிறேன். ஹலோ, ஆ வாசுகி, ஏ ஸ்டார் படத்துக்கு போகலாம் வரியா? ஆ 2 டிக்கெட் ஈவினிங் ஷோ 6:30 மணிக்கு.
ஏய் ரவி நில்ல, ஏய் நில்லுங்க.
ஆ உனக்கு சமோசா வாங்கி தரேன் வா.